வணக்கம் dpk talks. Sun டிவியில் ராமாயணம் சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் Hanuman சீரியலுமே ஒரு மிகப்பெரிய வெற்றி சீரியலாக மாலை ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகுது. இந்த சீரியலில் Hanuman கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றின தெரியாத தகவலை தான் பார்க்க போகிறோம். குட்டி ஹனுமனா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பேர் aan tiwari. இவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மும்பையில் பிறந்திருக்காரு. இவரோட அப்பா பேர் ராகேஷ். இவர் சீரியலில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. இவங்களோட அம்மா பேர் பிரியா. இவங்களுக்கு ஒரு அக்காவும் இருக்காங்க. அவங்க பேர் சாட்சி. இவங்களுமே சீரியல் சினிமாவில் நடிச்சிட்ருக்காங்க. ராகேஷ் அவர்கள் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் அவரோட மகன் aan tiwari அவங்களையுமே ஷூட்டிங் கூப்பிட்டு போயிருப்பார். அப்போது குழந்தையிலேருந்தே இவங்களுக்கு சினிமா ஷூட்டிங்கை பார்த்து தான் வளர்ந்துருக்காரு. இவரோட நடிப்பு திறமையுமே இவருக்கு மூணு நான்கு வயதுலேயே இவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சமயம் பால் சிவான்ற ஒரு சீரியலில் லீட் ரோலில் சிவா கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு அதுவும் aan tiwari அவர்களுக்கு கிடைச்சிது. ராகேஷ் அவர்களுமே நடிக்க வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே இவர் லீட் ஹீரோவாக பால் சிவா கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிருக்காரு. நாலு வயசுலேயே நடிக்க ஆரம்பித்த இவருக்கு தன்னோட ஐந்தாவது வயசுலேயே பாரத் ஐகான் பெஸ்ட் சைல்டு ஆக்டர்ன்ற விருதுமே பெற்றார். தன்னோட ஐந்து வயதுலேயே முறையாக கராத்தேவும் கற்றுக்கிட்டாரு aan tiwari அவர்கள். இதே போல் இவர் பஞ்சாயத்துன்ற ஒரு ஃபேமஸ் சீரீஸில் பில்லுன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. பால் சிவா, சிவசக்தி, கேல்து தும்மே இப்படி பல சீரியல்கள்லையுமே தொடர்ந்து நடிச்சிட்டு வராரு aan tiwari அவர்கள். இப்போது கரண்ட்டாக Hanuman சீரியலில் நடிக்கிறாரு. பெரிய ஆள் ஆனதும் நீங்கள் என்ன ஆகணும்னு கேட்டப்போ அவர் நான் பைலட் ஆகணும், ஹெலிகாப்டர் ஓட்டணும், இதுதான் என்னோட மிகப்பெரிய ஆசைன்னு சொல்லியிருக்காரு aan tiwari அவர்கள். Hanuman சீரியலில் aan tiwari அவர்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.